இனிய காலை வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கூட இன்றைய வாழ்வு தரும் உணவு இந்த வசனங்களுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். யோவான் எழுதின நற்செய்தியிலிருந்து இரண்டாவது அதிகாரம் பதினாறு முதல் இருபது வசனங்கள் வரை. John chapter two verses sixteen to twenty. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீர் இவைகளை செய்கிறீரே, இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தாறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நாம் ஜெபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, பிதாவின் வீட்டை குறித்து பக்தி வைராக்கியமாக இயேசுவே நீர் இருந்து இதன் மூலமாக எங்களுக்கு நீர் கொடுத்த பக்தி வைராக்கியத்திற்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த வசனத்தினாலே ஆண்டவரே கேட்டு இருக்கிறவர்கள், இதனாலே மனதிலே பேசப்பட்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் இந்த காலை வேளையிலும் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தோடு உம்மை விசுவாசித்து இந்த வசனங்களை தியானித்த ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் இப்பொழுதும் கூட இவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. வியாதிப்பட்டிருக்கிறவர்களை இயேசுவே உம்முடைய தழும்புகளினால் குணமாக்குவீராக. வியாகுலப்பட்டிருக்கிறவர்களுடைய கண்ணீரை இயேசுவே நீர் துடைப்பீராக. தள்ளாடுகிற நிலைமையில இருக்கிறவர்களை திடன் கொள்ள செய்வீராக. பலனற்று போயிருக்கிறவர்களை பலனடைய செய்வீராக.
ஐயோ, இந்த நாள் எப்படி இருக்குமோ, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்கிறவர்களுக்கு ஒரு நிச்சயத்தை உம்மேல் பாரத்தை வைக்கும்படி அவர்கள் உள்ளத்தில் நீர் பேசுவீராக. தேவரீர், இந்த நாளிலும் கூட உம்முடைய ஜனங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேளையிலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்குவதாக ராஜா. ஒவ்வொருடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய தூதர்கள் இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வார்களாக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானத்தை நீர் தந்தருளும். எங்கள் தேசத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். தேசத்து தலைவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆலோசனை தந்து இந்த தேசத்துல நன்மைகளை ஜனங்களுக்கு கொடுக்கும்படி அவர்களோடு நீர் பேசி ஆசீர்வதிப்பீராக. உம்மையே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென். God bless you all.